ஆரண்ய காண்டம் ஜோக்கர் திரைப்படத்தை தொடர்ந்து குரு சோமசுந்தரத்துடைய அடுத்த தரமான சம்பவமா வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்க பாட்டில் ராதா திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பாட்டில் ராதா இந்த திரைப்படத்துடைய கதை என்னன்னா, இந்த படத்துடைய ஹீரோவான குரு சோமசுந்தரம் பாத்தீங்கன்னா டைல்ஸ் ஓட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்க ஒரு மிடில் கிளாஸ் ஆள். அவரை நம்பி ஒரு மனைவியும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள பத்தி இவர் கவலையே படாம எந்நேரமே குடிச்சிட்டு இருக்க ஒரு குடிகாரன். இதனால ஊர் எங்கும் அவருக்கு மரியாதை கிடையாது, சொந்தக்காரங்களும் மறைக்கிறது இல்ல. இதனால கவலை கொண்ட அவருடைய மனைவி அவருக்கே தெரியாம உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டைல்ஸ் ஓட்டுற வேலை கிடைக்குதுன்னு பொய் சொல்லி குடிகாரர்கள் நலவாழ்வு மையத்துக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அங்க போற அவர் அதுல இருந்து வெளியே வந்தாரா அந்த குடும்பம் என்னாச்சு அப்படின்றத இன்னைக்கு சமூகத்துக்கு தேவையான நல்ல கருத்தோட சொல்லியிருக்க ஒரு தரமான திரைப்படம் தான். இந்த படத்துடைய மிகப்பெரிய பிரச்சனை கண்டிப்பா ஸ்டோரி அண்ட் ஸ்கிரீன் பிளே மற்றும் படத்துல வச்சுடைய பர்ஃபார்மன்ஸ்.
இந்த BottleRadha.
இந்த படத்துல ஹீரோ நடிச்ச குரு சோமசுந்தரம் ஆகட்டும், ஹீரோயின் நடித்த சஞ்சனாவாகட்டும் செமையா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா இந்த படத்தில் சொல்லப்பட்ட சோசியல் மெசேஜ் இன்னைக்கு நாட்டு நிலைமைக்கு கண்டிப்பா தேவை. வர ஜனவரி இருபத்தி நாலு உலகம் ரிலீஸ் ஆக போற இந்த பாட்டில் ராதா திரைப்படத்தை குடும்பத்தோட போய் பாருங்க, நல்ல திரைப்படம். இந்த பாட்டில் ராதா திரைப்படத்துக்கு எவ்வளவு ரேட்டிங் பாத்தீங்கன்னா ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ்.